தீவட்டிப்பட்டியில தாக்குதல் நடத்தினது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தானா ஒத்துக்கிறாரு சங்கத்தமிழ். அது மட்டும் இல்லாம காவல்துறையினரை ஒருமையில அவதூறா பேசிக்கிட்டு இருக்கிறார். இவர் மேல எப்ப தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க போகுது?
தீவெட்டிப்பட்டின்ற ஊர்ல விடுதலை சிறுத்தைகள் வலுவா இருக்குது. விடுதலை சிறுத்தை செய்தி போயிருது, டேய் இது மாதிரி வருதுடா அப்படின்னு. அப்ப அடிச்சது உண்மைதான், நான் ஒன்னும் மறுத்துலாம் சொல்லல. அதுக்கு ஐயோ எங்க பேர் ஒண்ணு அடிக்கல அப்படின்னு. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் ஐயா டாக்டர் ராமதாஸ் கள்ள விட்டு எறிகிறாங்க. கள்ள விட்டு தெரியுமா போலீஸ்? அப்ப போலீஸா பொறுக்கியா?
பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நேற்றைய தினம் தீவட்டிப்பட்டி ஊரே பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்த நேரத்துல சாவகாசமா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த சங்கத்தமிழா பாமக மேல பழி போடாததுக்கு பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறார். அதே நேரத்துல சம நேரத்துல காலைல அவங்க கட்சிக்காரங்களாம் திட்டமிட்டு கலவரம் செய்யறதுக்கு ஆயத்தமாயிட்டாங்க. அதே திட்டத்தோட நீங்க கலவரம் செய்யற நேரத்துல நீங்க போய் பேட்டி கொடுத்துருங்க, பாமக மேல பழிய போட்டுடுங்க அப்படின்னு இவரை பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சாங்களாட்டு. கலவரம் நடக்கக்கூடிய அதே வேலையில் அவரும் குறிப்பிடுறாரு, கலவரம் நடந்துகிட்டு இருக்குங்க, நான் உங்கள்கிட்ட இங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறேன், எதுக்கு? பாமக மேல பழி போடுறதுக்கு. பாமக மேல பழி போடுறது மட்டும் இல்லாம காவல்துறையினரை உண்மையாலுமே எங்களுக்கு மனவேதனையாக இருக்குங்க. காவல்துறையினர்கள் எந்த அளவிற்கு இப்ப தள்ளப்பட்டிருக்கிறாங்க. காவல்துறையினருக்கு கேட்க நாதி இல்லாம போயிடுச்சு. காவல்துறையினர் ஒருமையில அவதூறா பேசிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு ஒருத்தரை கைது பண்ணீங்களே, சவுக்கு சங்கரை, சரிதான், இவரும் காவல்துறைக்கு அவதூறா தானே பேசிட்டு இருக்கிறாரு, இவர் மேல எப்ப நடவடிக்கை எடுக்க போறீங்க? இன்னொன்னு ஒத்துக்கிறாரு, தீவட்டிப்பட்டியில தாக்குதல் நடத்தினது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தானே ஒத்துக்கிறாரு. அதுவும் மார்தட்டி சொல்றாரு, பெருமையா சொல்றாரு. அங்க எத்தனை வீட்டு குடும்பத்துல அங்க கலவரத்தை ஏற்படுத்தி விட்டுட்டு அவன் வட்டிக்கு வாங்கி கடை போட்டிருந்தா ஒரு வணிகம் செய்யலான்னு பார்த்தா அவன் கடையை தூக்கி எரிச்சிட்டு அதுல ஒரு பெருமை, அதுல நாசுக்கா பழிய தூக்கி இந்த கலவரத்துக்கு டாக்டர் ஐயா தான் காரணம். எதுக்குங்க? இந்த பட்டியல் சமுதாய மக்கள்லாம் டாக்டர் ஆயிடணும்ட்டு 22.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு, அது காரணமா போயிடுச்சா? இந்த பட்டியல் சமுதாய மக்கள் அதிகாரத்திற்கு போகணும் மத்திய அமைச்சராகி கொடுத்தாரு, அது காரணமா போயிடுச்சா? இந்த ரெண்டு சமுதாயம் ஒன்னா இருக்கணும்னு கனவு காண்றாருங்க, இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கிறாருங்க, அது காரணமா போயிடுச்சா? உங்களுக்கு என்னங்க, வேங்க வயலா இருந்தாலும் வாயை மூடிட்டு இருந்துருவீங்க, அந்தரவ கோட்டையா இருந்தாலும் கண்டிக்க மாட்டீங்க. என்ன நடந்தாலும் சரி, உங்களுக்கு பாமக மட்டும்தான் உங்களுக்கான அரசியல் ஆயுதம். பாமகவையும் வன்னியர்களையும் சீண்டிக்கிட்டே இருந்தா, இந்த ஒரு பக்கம் ஒரு சாதி மதங்களை ஏற்படுத்திட்டே இருந்தா குளிர் காஞ்சல் ஆடுற திட்டத்தோட செயல்பட்டுக்கிட்டு இருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி. போன வாட்டி இதே மாதிரி தான் தேர்தல் முடிஞ்ச கையோட நம்ம அரக்கோணம் பக்கத்துல பிரச்சனையை ஏற்படுத்தினாங்க சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே. இப்ப சேலத்துல ஆரம்பிச்சுட்டாங்க. அவர் சொல்ற காரணம் இருக்கு பாத்தியா, ஒரு கேவலமான காரணங்க. சமீபத்துல ஒரு ஓமலூர் ஒரு சம்பவம் நடந்துச்சு, நம்மளுமே கூட பகிர்ந்துருந்தோம். ஒரு கேடு கட்டவன் மருத்துவர் ஐயா அவர்களையும் மருத்துவர் சின்னையா அவர்களையும் அவரது குடும்பத்தையும் அவதூறா பேசுறான். இவங்கள மாதிரி கல்லெரிச்சு போடல, கலவரத்தை ஏற்படுத்தல, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும்னு வழக்கு கொடுத்திருந்தாங்க. காவல்துறையினர் அவர்களை கைது செய்திருந்தாங்க.
அவன் அதிமுககாரன், ஆனா விசிகார உடனே வந்துட்டான் ஸ்டேஷனுக்கு. விசிகாரங்க ஒட்டு மொத்தமா வந்து பாமகவினர்களுக்கு எதிராக எப்படிங்க அவங்க ஒரு குடும்பத்தை அவதூறா பேசினா கைது பண்ணுவீங்களான்னு கேட்கறான் பாருங்க கேள்வி. நான் அப்புறம் ஒரு குடும்பத்தை நீ அவதூறா பேசுவேன், என்ன வேணா பேசுவேன், கண்டு காணாம போயிடணும். ஏன்டா விசிகாரன் அதிமுககாரன் கைதாகிருக்கலாம், ஏன் விசிகாரங்க வரீங்கன்னா? இல்ல, எதிர்க்க இருக்கிற பாமக தானே. எதிர்க்க பாமக இருந்துச்சுன்னா அது நியாய அடையாளம் எங்களுக்கு தெரியாது, நாங்க வந்து நிற்போம். என்ன ஒரு கொள்கை கோட்பாடோ தெரியல, என்ன ஒரு கொள்கை கோட்பாடோ தெரியல. என்ன தமிழ்நாட்டுல ஒண்ணு பேசுறீங்க, கர்நாடகால ஒண்ணு பேசுறீங்க, உங்கள்கிட்ட போய் நாங்க கொள்கை கோட்பாடை என்ன எதிர்பார்க்கறது? சங்கத்தமிழ் ஒரு புதுசா ஒரு காரணம் சொல்றாரு பாருங்க. அந்த அருண்குமாரை கைது செய்ததையும் இதையும் ஒப்பிட்டு பேசுறாரு. ஆனா இதையும் நம்மளுமே ஒப்பிடலாம். அப்ப அருண்குமாரை கைது செய்த ஆத்திரத்துலதான் நீங்க எப்படி கலவரத்தை ஏற்படுத்துறீங்களான்னு நம்மளும் கேள்வி கேட்கலாம். சங்கத்தமிழன் சொல்றாரு, அந்த இடத்துல பாமக நிறுவனரையும் தலைவரையும் அவரது குடும்பத்திலையும் அவதூறா பேசிட்ட அருண்குமார் அந்த ஆவேசத்துல என்ன பண்ணாங்க சொல்லுங்க? கலவரம் கல்லெறிஞ்சாங்களா? கல்லெறிஞ்சது யாரு? பெட்ரோல் குண்டு போட்டாங்களா? பெட்ரோல் குண்டு போட்டது யாரு? அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பியும் அருள் எம்எல்ஏ அவர்கள் கொடுத்த பேட்டியும் அந்த பகுதி மக்கள் சொல்வதிலுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். யார் அந்த கூட்டத்தின் பேச்சுவார்த்தையை நடுவே அதில் உடன்படாமல் வெளிவந்தார்களோ அவர்கள் கல்வீச்சுகளையும் பெட்ரோல் குண்டும் வீசினாங்க. அவர்கள் கல் வீசின பின்பாக இன்னொரு தரப்பு எதிர்கல் வீச்சு வீசுறாங்க. அப்புறம் நாயை அடிச்சா கூட கேள்வி கேட்குங்க. ஒரு கல் வீசினா திரும்பி ஒருத்தவங்க கல் வீசிருக்கிறாங்க, சரி அவனுமே குற்றவாளி கூட வச்சுங்க. முதல்ல கல் வீசுனது யார்? அப்ப யார் அங்க கலவரத்திற்கு காரணமானவர்கள்? காரணம் கலவரத்தை தூண்டியவர்கள் யார்? சங்கத்தமிழர் ஒரு கேவலமான ஒரு காரணம் சொல்றாரு. அருண்குமார் கைது பண்ண காரணத்தினால, அருண்குமார் அவதூறா பேசின காரணத்தினால ஆவேசம் அடைந்து பாமகவினர் கலவரம் செஞ்சுட்டாங்க. இத மாதிரி ஒரு கேடுகட்ட காரணத்தை எவனாலும் சொல்ல முடியாது. இது மாதிரி சிண்டு முடிகிற வேலையை எவனாலையும் பார்க்க முடியாது. ஒரு கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் வேற, ஒரு கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் ஒரு எம்பி சீட்டுக்கு வேற போய் நின்று உங்க தலைவர்கிட்டலாம் போய் மனு கொடுத்துட்டு இருந்தீங்க. ஏன்னா எம்பியா இருந்தா ஒட்டுமொத்த ஊரையும் கொளுத்தி குட்டிச்சார ஆக்கி குழி தோண்டி புதைச்சிருப்பியாட்டிருக்கு. இல்ல என்ன இது பாருங்க, அது ஒரு கோயில் விவகாரம். கோயில் விவகாரத்துல அரசு தலையிட்டு வட்டாட்சியர் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அந்த வட்டாட்சியர் நடத்தக்கூடிய பேச்சுவார்த்தையில உடன்பாடு ஏற்படாம அதுல ஒரு கும்பல் அந்த சமுதாயம் பட்டியல் சமுதாயத்தை இங்க எங்கேயுமே குறை சொல்ல முடியாதுங்க. பட்டியல் சமுதாயத்தை நாம விசாரிச்ச வரைக்குமே பெரும்பான்மையான மக்கள் விசிகாவனை தான் குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. விசிகா எப்ப திருந்த போது ஏன் இது மாதிரியான அராஜகம் பண்ணுதுன்றான். அப்பாவி பட்டியல் சமுதாய மக்களும் வன்னிய சமுதாய மக்களும் இன்னைக்கு கைதாகி இருக்கிறாங்க. அதற்கு அருள் எம்எல்ஏ அவர்கள் பேட்டி கொடுக்குறாருங்க. இவங்க ரெண்டு பேரும் விட்டுடுங்க, வன்னியர்களுக்காக மட்டும் பேசுறவர். வன்னிய சமுதாய மக்களும் பட்டியல் சமுதாய மக்களும் ஊருக்கு திருவிழா பார்க்க வந்த அப்பாவிகளை கைது பண்ணியிருக்கிறாங்க, அதை விடுவிக்க சொல்லுங்க அப்படின்னு. உங்களை மாதிரி எங்களுக்கு பொத்தம் பொதுவா ஒரு சமுதாயத்தின் மீதெல்லாம் பழிபோட தெரியாதுங்க. நியாயம் அநியாயம் தெரிஞ்சு நடக்கிறவங்க.
அருண்குமாருக்கும் இதுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு? போடுறா பாருங்க முடிச்சு, அருண்குமாருக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? அப்ப நாங்க இதை எப்படி எடுத்துக்கலாமா? அருண்குமாரை கைது செய்துட்ட ஆத்திரத்தினால, என்னடா நாங்க யாரு, நாங்க ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கிறோம், நாங்க எவ்வளவு பாருங்க திமிர்த்தனமா தான் சொல்றாரு. ஒரு ஊடகத்திலேயே வந்து திமிர்த்தனமா நாங்க தான் தாக்குதல் நடத்துறோம்னு சொல்றாரு, அதை நியாயப்படுத்துறாரு. அப்படி திமிர்த்தனமாக இருக்கக்கூடியவர்கள், நாங்க ஒரு கட்சியினுடைய தலைவர் அவதூறா பேசினா, குடும்பத்தை அவதூறா பேசினா கைது பண்ணிடுவியா அப்படி என்கின்ற ஆணவத்தோடு கைது பண்றதை ஏற்றுக்கொள்ள முடியாம கலவரத்தை செஞ்சீங்களா? அந்த கேள்வியை எழுப்பலாம்ல, அந்த கேள்வியை எழுப்பலாம்ல. ஒரு கிராமத்துல ஒரு தாயா பிள்ளையா ஒண்ணும் பண்ணா பழக விட மாட்டேன்றீங்க. அவ்வளோ ஒரு மோதலை ஏற்படுத்தி அவருக்குள்ளார இருக்கக்கூடிய அந்யோன்யத்தை குலைச்சி ஒரு சாதி மோதல் வழியாக அதுலதான் குளிர் காஞ்சி ஒரு அரசியல் பண்ணுமா? எவ்வளவு விஷயம் இருக்குங்க. அந்த மக்களுக்கான பட்டியல் சமுதாய மக்களை தூக்கி விடுறதுக்கு ஏதாவது ஒரு சமூக நீதி போராட்டம், சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு, சாராயத்தை குடிச்சு எல்லா சமுதாய மக்களும் தானே சாவரா, அடித்தட்டு மக்கள் தானே சாவரா, அடித்தட்டுல இருக்கிற இந்த வன்னியர் பறையர் சமுதாய மக்களும் தானே, அவங்கள உசத்தி விடுறதுக்கு எதையாவது ஒரு நடவடிக்கை, ஒரு டாஸ்மாக் ஒழிப்போம், அதெல்லாம் கண்டுக்கிறது கிடையாது. சாதி மோதலை மட்டும் ஏற்படுத்துறது, உற்பத்தி பண்றது, ஒரு production of the caste fight அதான் பண்றாங்க. சாதி மோதலை ஏற்படுத்துறதுல கை தேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. இவர் சொல்றாரு தாக்குதல், நாங்க தாங்க தாக்குதல் நடத்தணும், அதிமுக காரங்களை காப்பாற்ற தாக்குதல் நடத்தணும் சங்கத்தமிழ் சொல்றாரு. ஏன் நீ அதிமுக காரன் காப்பாற்ற போற? அப்ப அதிமுகவுக்கு உனக்கு என்ன ஒரு கள்ள தொடர்பு, என்ன கள்ள கூட்டணி? நானும் தொடர்ச்சியா பாக்குறேன், இந்த 3-4 மாசமாவே ஒரே அதிமுகவுக்கு ஆதரவாகவே பேசிட்டு இருக்கீங்களே. அப்ப தேர்தலையும் அதே தானே. ஏன்னா சிதம்பரம் தொகுதி, நானே சிதம்பரம் தொகுதியில அதிமுக காரங்க திருமாவளவனுக்கு ஆதரவாக வேலை செய்யறாங்க. விழுப்புரத்துலயே அதே கதை தான் நடந்தது. நம்ம பல காணொலியில் நம்ம சொல்லிட்டோம், அதனால நம்ம திரும்பி அதை சொல்ல தேவையில்லை. நீ 2026 அடி போட்டு ஏதாவது கூட கும்பிட போறேன்னா போட்டுட்டு போ, அதுக்கு ஏன் அப்பாவி வன்னிய மக்களையும் அப்பாவி பொதுமக்களையும் அப்பாவி பழைய சமுதாய மக்களையும் பலி கொடுக்குற? இதெல்லாம் கேவலமா இல்லையா? ஒரு அமைதியா இந்த மக்களை வாழவே விட மாட்டீங்களா? இந்த அமைதியா எப்ப இந்த மக்களை அமைதியா வாழ விடுவீங்க? ஒரு கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் ஒத்துக்கிறாருங்க தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு. சங்கத்தமிழன் சொல்றாரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் தாக்குதல் நடத்தியதுன்னு சங்கத்தமிழன் சொல்றாரு. காவல்துறை என்னங்க உங்களுக்கு என்ன கையாளா? இப்பதாங்க நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பல வழக்குல நடவடிக்கை எடுத்தாங்கன்னா எங்களுக்கும் தாங்க அதிர்ச்சி. அப்பெல்லாம் காவல்துறை எப்படிலாம் நாங்கள் யாரும் பேசுறது கிடையாதுங்க. அவங்க பாவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆளுங்கட்சிக்காரன் சொல்றதை அவங்க செய்யணுமேன்ற அந்த இதுல போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையில கூட ஒரு போலீஸ்காரங்க இன்னொரு வீடியோல சொல்றாரு, ஒரு எஸ்பி, மாவட்டத்தினுடைய எஸ்பி சொல்றாரு, இல்லைங்க நாங்கள் கைது பண்ணியிருக்கிறோம், அந்த ஃபுட்டேஜில் இல்லைன்னா அவர் எல்லாமே விடுவிச்சிடுறோம் அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க நீங்க அதை விடுவிச்சிடுங்க, அவங்களோட எதிர்காலம் இருக்குங்கன்னு பாதிக்குங்கன்னு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கும். ஆனா அதெல்லாம் முடியாது, நீ விட்டே ஆகணும். நீ 44 பேர் நாங்கள் யார் கேஸுக்கு அலையிறது, நாங்கள் எதுக்கு ரொம்ப ரொம்ப நாங்கள் எப்படி அலையிறது, கோர்ட்டு வாசப்படி நாங்கள் மிதிக்கணுமா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்குறாங்க.
ஏன் அதை கல் எறியறதுக்கு முன்னாடி, கலவரம் பண்றதுக்கு முன்னாடி யாரும் தெரியல? அப்பாவி வன்னியர்கள் மீது வேணும்னே பொய்யா இதுலையுமே ஒரு பேச்சுவார்த்தை நடக்குதுங்க. என்ன ஏதுனே தெரியல. எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல கைது பண்ணிடணும், எஸ்சி எஸ்டி பிசிஆர் ஆக்ட். ஏன் உங்க புத்தகத்தை தூக்கி வச்சு நிக்கிறாங்களா? நீங்க எது பண்ணாலுமே சொல்லிட்டா உடனே பிசிஆர் ஆக்ட்ல கைது பண்ணிடணும்னு. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய சட்டத்தை எல்லாருக்கும் பாதுகாப்பான முறையில பயன்படுத்த பாருங்க. அது அந்த சமுதாய மக்களுடைய உரிமைக்காக கொடுக்கப்பட்ட சட்டம். அது எல்லாரையுமே நான் எஸ்சி எஸ்டி ஆக்டோ பிசிஆர் ஆக்டோ நீக்கணும்னு சொல்லவே மாட்டேன். அது அவர்களுக்கான பாதுகாப்புக்கான சட்டம். ஆனா நீங்க சொல்றீங்கல்ல, உங்களுக்கு இது ஒரு சாதகமா இருக்குன்ற மாதிரி நினைச்சுக்கிறீங்கல்ல, நீங்க இது பின்ன விளைவா என்ன ஆகும்னா, அப்பாவி பட்டேல் சமுதாய மக்கள் மீது வேணும் இன்னொருத்தன் திருட்டு வழக்கு கொடுக்கணும்னுவான், நீ பிசிஆர் போடணும்னு அவன் திருட்டு வழக்கு கொடுக்கணும்னுவான். இதெல்லாம் தேவையா? அதை சிந்திச்சு பாருங்க. அதை சிந்திச்சு விசிக ஆக்கப்பூர்வமான அரசியலை பண்ண பாருங்க. திமுக இப்பயாவது திருந்துதான்னு பார்ப்போம். இப்பயாவது திருந்துங்க ஐயா. உங்க துணிச்சல்ல அவங்க ஆடின ஆட்டம் போதும் ஐயா.